ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்று. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஏஓசியை காண்க. ஏஓசி இது மொத்தமாக எவ்வளோன்னா இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போ ரெண்டு கோணம் என்னது? ஏஓபி கூட்டல் பிஓசி வரும். அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் இதுதானே. கோணம் ஏஓசி is equal to என்ன கூட்டணும்? ஏஓபி கூட்டல் பிஓசி. அப்போ பாருங்கள், இது ரெண்டுமே கூட்டினா ஏஓபி எவ்வளோ? ஐம்பத்தொன்று. அப்போது ஐம்பத்தோரு டிகிரி கூட்டல் இது நாற்பத்தி ஆறு டிகிரி. அப்போ ரெண்டுமே கூட்டினீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு டிகிரி. அப்போது கடைசியாக therefore A O C is equal to தொண்ணூற்றி ஏழு டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி ஒன்று முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?